வணக்கம் நண்பர்களே, உங்கள் SN Bakthitimes சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம குலதெய்வம் நமக்கு தெரியாம இருக்கிறது ஒரு பெரிய தோஷம்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வரும்போது, பல தடைகள் ஏற்படும்போது நம்ம குலதெய்வம் தான் நமக்கு வழிகாட்டும். ஆனா அந்த குலதெய்வம் யாரு, அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாம நிறைய பேர் கஷ்டப்படுறோம். கவலைப்படாதீங்க, உங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்க சில எளிய வழிகள் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குலதெய்வம் தெரியாம கஷ்டப்படுறீங்களா? குலதெய்வம் இல்லாதவன் குலம் கெட்டவான்னு ஒரு பழமொழி இருக்கு. இது ஒரு பெரிய தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனா கவலைப்படாதீங்க, நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிக்க சில எளிய வழிகள் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது செய்த கர்ம வினைகளுக்கான பலனை கொடுக்கறதுல முக்கிய பங்கு வகிக்கிறவர் காலபைரவர். அதனால சனிக்கிழமை காலையில 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள காலபைரவர் சந்நிதியில ஒரு தீபமேத்தி எங்கள் குலதெய்வத்தை எங்களுக்கு காட்டி அருளுங்கான்னு மனசு உருகி பிரார்த்தனை செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு குலதெய்வம் பத்தின தகவல் கிடைக்கும். உங்க குலதெய்வம் வீட்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டா செவ்வாய், வெள்ளி அல்லது பௌர்ணமி தினங்கள்ல உங்க வீட்டு நிலைப்படிய சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு புது துணி போட்டு வெற்றிலை, பாக்கு, பழம் வச்சு தினமும் வழிபட்டு வாங்க. இப்படி செய்வதன் மூலம் குலதெய்வ தரிசனம் கிடைக்கும். ஜீவ சமாதியில் இருக்கும் மகான்கள் நடமாடும் தெய்வங்களுக்கு சமம். ஒரு ஜீவ சமாதிக்கு போய் நாங்கள் குலதெய்வம் தெரியாம தவிக்கிறோம், எங்கள் தவறுகளை மன்னிச்சு எங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க உதவுங்கான்னு கண்ணீர் மல்க மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சாலும் குலதெய்வ அருள் கிடைக்கும். மேற்கண்ட வழிமுறைகள்ல உங்களுக்கு எது எளிமையா இருக்கோ அதை தேர்ந்தெடுத்து முழு நம்பிக்கையோட 48 நாட்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. தினமும் அதிகாலையில பூசை அறையில 5 முக குத்து விளக்கு ஏத்தி, எங்கள் குலதெய்வமே, நீ இருக்கும் இடம் எங்களுக்கு தெரிய வேண்டும், உன்னை நாங்கள் அறிய வேண்டும், எங்கள் குலத்தை காக்கவான்னு வேண்டிக்கிட்டா நிச்சயம் ஒரு நாள் உங்க குலதெய்வம் பத்தின தகவல் வரும். உங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்க இன்னொரு வழி இருக்கு. உங்க 7 தலைமுறைக்கு முன்னாடி உங்க மூதாதையர்கள் எந்த ஊர்ல ஒன்னா வாழ்ந்தாங்களோ அந்த ஊரோட காவல் தெய்வம் தான் உங்க குலதெய்வம். நீங்க நம்பிக்கையோட இத செஞ்சா நிச்சயம் ஒரு நாள் யாரோ ஒருத்தர் மூலமா உங்க குலதெய்வம் பத்தி உங்களுக்கு தகவல் வரும். உங்க குலதெய்வம் தான் உங்க வாழ்க்கையோட GPS மாதிரி. அவங்க இருந்தா எந்த கஷ்டமும் உங்களை நெருங்காது. இந்த மாதிரி பல ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.